எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி ஒரு ஃபுல் டே vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் வழக்கம் போல் வந்து ஆறு மணிக்கே வந்து எந்திரிச்சாச்சு. எல்லாருமே வந்து தூங்கிட்டு இருந்தாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒரு ஒன் ஹவர் வந்து சும்மாவே தூங்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து டிஃபனுக்கு பண்ணணுமா என்னன்னு தெரியல. நாங்கள் ரெண்டு பேர் அப்படின்னா பூரி வந்து நேற்று சுட்டது இருந்துச்சு, அதையே வச்சு காலைல சாப்பிட்டுப்போம், மதியத்துக்கு வந்து கொள்ளு போடுவோம் அப்படின்னு தான் இருந்தேன். அப்புறம் அவங்கெல்லாம் எந்திரிக்கிறதுக்கே எட்டு மணிக்கு கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து காஃபி வச்சுட்டு சரி நான் வந்து டிஃபன் செய்கிறேன் சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அதனால் வந்து இருந்தாங்க. நானும் வந்து த மாவு வந்து ஒரு சம்படாவில் ஊற்றி வச்சுருந்தேன். கம்மியாக தான் இருந்துச்சு. எல்லாத்துக்கும் வந்து பத்துமா இல்லையான்னு தெரியல. இருந்தாலும் வந்து சரி நம்ம இட்லியே சுட்டுருவோம் பத்தலை அப்படின்னா கோதுமை உப்புமா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளானில் வந்து தக்காளி சாம்பாரும் தேங்காய் சட்னியும் வச்சேன். எங்கள் வீட்டுக்காரங்க வழக்கம் போல் எட்டரை மணிக்கு ஆஃபீஸ் கிளம்பி போயிட்டாங்க. அவரையும் வழி அனுப்பிவிட்டு அவருக்கு வந்து காஃபி வச்சு கொடுத்தேன். எப்பயுமே வந்து போகும்போது தான் வந்து குடிப்பார். அதனால் வந்து அவருக்கு காஃபி வச்சு கொடுத்தேன். அவரும் குடிச்சிட்டு கிளம்பிட்டாரு. பையனும் பார்த்திங்கன்னா அவனும் எட்டரைக்கு எழுந்திரிச்சான். அவனுக்கு வந்து பால்லாம் கொடுத்துட்டு பசங்க கூட வந்து குட்டீஸ் கூட வந்து விளையாண்டுருந்தான். அதுக்கப்புறம் வந்து தக்காளி சாம்பாருக்கு தேவையான தேங்காயெல்லாம் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் செய்யறதுக்கே ஆரம்பித்தேன். ஏன்னா ஒன்று அடுப்பில் வச்சுட்டு இன்னொரு வேலை பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா ஒழுங்காக வராது. அதனால் வந்து எல்லாமே முடிச்சுட்டு தான் வந்து அடுப்பையே பற்ற வச்சேன். இன்னொரு அடுப்பில் வந்து இட்லிக்கு வச்சுட்டேன். ஏன்னா வந்து நமக்கு வந்து அடுப்பு வந்து ரொம்ப ஸ்லோவாக எரியுது. அதனால் வந்து தண்ணி சூடாகிற வரைக்கும் இந்த சைடு வந்து இட்லிக்கு வந்து ஊற்றி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். இட்லிக்கு ஊற்றி வச்சிருந்த தண்ணியும் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் வந்து இட்லி ஊற்றி வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லிக்கு வந்து ஊற்றி வச்சேன். பையனும் அது வரைக்கும் சமத்தாக விளையாண்டுருந்தான். கீழே வந்து நான் என்ன பண்ணுறேனோ அது எதை பண்ணிக்கிட்டு இருந்தான். எல்லாம் குழம்பு வைக்கிறேன்னு சொல்லிட்டு வெங்காயம் பூண்டு இதெல்லாத்தையும் போட்டு விளையாண்டுக்கிட்டு இருந்தான். நான் வந்து அந்த கேப்லேயே வந்து செஞ்சுட்டேன். தக்காளி சாம்பார் வந்து ஆல்மோஸ்ட் வந்து முடியும் போது வந்து இறக்கி இந்த அடுப்பில் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இட்லி பாத்திரத்தை வந்து அந்த அடுப்புக்கு மாற்றிக்கிட்டேன். அவங்க வந்து இருந்துட்டு போகிறதா தான் பிளான். ஏன்னா வந்து அவங்களுக்கு ஒர்க் இல்லை. எங்கள் அண்ணி வந்து வேலைக்கு போயிட்டுருக்காங்க. அவங்களுக்கு ஒர்க் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஜாலியாக வந்து தூங்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கடைசியில் வந்து ஒரு எட்டு மணிக்கு மேலே ஃபோன் பண்ணி ஒர்க் இருக்குன்னு சொன்னதுனால தான் வந்து காலையில் வந்து சாப்பிட்ட உடனே கிளம்புற மாதிரி கிளம்பிட்டாங்க. இல்லை அப்படின்னா மதியம்லாம் சாப்பிட்டு தான் போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அதனாலேயே வந்து கொஞ்சம் இட்லி தான் வந்து சீக்கிரமாக டக்குன்னு செய்கிறது. அதனால் வந்து ஒரு ஒன் ஹவரில் வந்து செஞ்சுட்டேன். இட்லியும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து ஹாட் பாக்ஸ்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு சட்னிக்கு வந்து நான் ஆட்டினேன். இந்த வீக் வந்து எனக்கு நிறைய தேங்காய் செலவாயிருச்சு. பார்த்திங்கன்னா தேங்காய் மூடி அப்படியே ஜன்னலில் வந்து அடுக்கி வச்சுட்டேன். அதாவது தேங்காய் ரொம்ப யூஸ் பண்ணுறோமோ அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் தேங்காய் சட்னிக்கு தாளிப்பெல்லாம் கொடுத்துட்டு அவங்கெல்லாம் சாப்பிட்டு இருந்தாங்க. மகிழ்யா வந்து சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து அழுதுகிட்டு இருந்தான். எங்களுக்கு தான் வந்து பையனுக்கு வந்து அழுதா அப்படின்னா அவனுக்கு வந்து பார்த்துக்கிட்டே இருப்ப ஒரே சந்தோஷமாக இருக்கும். அதனால் வந்து பாரு அக்கா அழுகிறா அப்படின்னு சொல்லிட்டு காட்டிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் அப்படியே அவள் அழுகையை நிறுத்திட்டான். அப்புறம் நான் அவங்கெல்லாம் இப்போ கிளப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் சாப்பிட்றதுக்கு ஆரம்பித்தேன். ஏன்னா வந்து ரொம்ப நேரம் நின்று செஞ்சனால கொஞ்சம் கால் வலி. அதனால் வந்து அவங்க ஒரு ஒன்பதரைக்கெல்லாம் கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் பையனுக்கும் வந்து ஊட்டிட்டு அவனை தூங்க வச்சுட்டு நான் சாப்பிட்றதுக்கு மணி பதினொன்று ஆயிடுச்சு. சாப்பிட்டதுக்கப்புறம் செம்ம டயர்டாக இருந்துச்சு. அப்படியே அவங்க கூடயும் தூங்கிட்டேன். ஒரு பன்னெண்டு மணிக்கு எந்திரிச்சு க மறுபடியும் வந்து ஒரு காஃபி வச்சு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து கட்டலில் வந்து த துணி போட்டு வச்சுருந்தேன், துவைச்ச துணி எல்லாமே அது எல்லாத்தையுமே வந்து மடித்து வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மடிச்சிட்டு இருந்தேன். பையனுக்கு வந்து நேந்திர சிப்ஸ் வந்து ஒரு தட்டத்தில் வந்து போட்டு வச்சுருந்தேன் கட்டலில். அவன் அதையும் சாப்பிட்டு விளையாண்டுட்டு சமத்தாக உட்காந்துக்கிட்டு இருந்தான். எங்கள் வீட்டுக்காரங்க ஒன்றரை மணிக்கு சாப்பிட வந்தாங்க. காலையில் வந்து இட்லி செஞ்சதே ரெண்டு பேர்த்துக்கு வர மாதிரி இருந்துச்சு. அதையே வச்சுப்போம், நைட்டுக்கு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அவர் ஓகேன்னு சொன்னார். அதனால் அவருக்கு இட்லியும் இட்லியும் ஒரு பூரியும் மட்டும் இருந்துச்சு, போட்டு கொடுத்தேன். அப்புறம் சாப்பிட்டு இருந்தார். நாங்கள் எல்லாருமே வந்து பெட்ரூமில் இருந்தோம். அதனால் வந்து அங்கேயே உட்காந்து சாப்பிட்டு இருந்தார். அப்புறம் போ இட்லிங்கிறனால வந்து ஒரு பிளாக் காஃபி கேட்டார், வச்சு கொடுத்தேன். குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் வந்து பையன் கூட விளையாண்டுட்டு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து கி ஃபுல்லாக வந்து பெட்ரூமை க்ளீன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து கிச்சனை தான் க்ளீன் பண்ணணும். ஒரு நாலஞ்சு ச பாத்திரம் மட்டும் போட்டு வச்சுருந்தேன். அப்புறம் கருவேப்பிலை வந்து காலையில் வந்து கடையில் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை என்ன பண்ணால் பையன் கீழே கீழே தான் வச்சுருந்தேன். அது எல்லாத்தையுமே வந்து உருவி போட்டுக்கிட்டு இருந்தான். அதனாலேயே வந்து ஒரு டப்பாவில் வந்து உருவி ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சுட்டேன். அப்புறம் எல்லாமே குப்பையாக இருந்துச்சு. இந்த வெ அவன் விளையாண்ட வெங்காய சருகு, கருவேப்பிலை அதெல்லாம் குப்பையாக இருந்துச்சு. அதனால் வீட்டை வந்து மறுபடியும் ஒரு தடவை க்ளீன் பண்ணிட்டேன். ஈவினிங் டைம் தான் க்ளீன் பண்ணேன். அப்புறம் பையனுக்கு வந்து குளிக்க வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வந்து விசு விசுன்னு காற்று வீசிட்டு இருந்து குளிக்க வைப்போமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் வந்து அவனை குளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் குளிச்சுட்டு வந்துட்டேன்.
ஆறு மணிக்கு வந்து கரண்ட் இல்லை, அதனால் வந்து சும்மா உட்காந்துட்டே இருந்தேன். venpongal பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா காலையிலேருந்து பையன் வந்து ஒழுங்காகவே சாப்பிடல, வெண்பொங்கல்னால் ஓரளவுக்கு சாப்பிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தேன். ஈஸியாக தானே பண்ணுறது, நாளைக்கு வேறு சனிக்கிழமை, அதனால் வந்து கொஞ்சம் லேட்டாகவே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து ஒரு ஏழரைக்கு வந்து ஃபோன் பண்ணி எங்கள் அப்பாவும் அம்மாவும் இந்த மாதிரி வந்து வந்துக்கிட்டு இருக்கிறோம், இப்போ திருப்பூரில் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சர்ப்ரைஸாக வரோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. அப்போ தான் வந்து சொன்னாங்க. ஒரு ஆஃப் அன் ஹவரில் என் தம்பி வந்துட்டான். வந்ததும் செம்ம ஷாக்கு. அதுக்கப்புறம் தான் வந்து கடகடன்னு வேலை செய்யறதுக்கே ஸ்டார்ட் பண்ணேன். அது வரைக்கும் வந்து சோம்பேறியாக தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அவங்க சொன்னதும் வந்து வெண்பொங்கலுக்கு வந்து அரிசியும் பருப்பும் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பாத்திரம் இருந்துச்சு, அதையும் வாஷ் பண்ணி வச்சுட்டேன். பக்கத்து வீட்டில் வந்து புளி சாப்பாடு வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். அவங்க கொடுத்தாங்க, சூடாக இப்போ தான் கிளறினேன் அப்படின்னு சொல்லிட்டு.
அம்மா கால் மாடுலையாம்மா?
அதனால் வந்து வாங்கி வச்சுருந்தேன், கொஞ்சம் சாப்பிட்டு தெம்பாக வேலை செய்வோன்னு. அப்புறம் என் தம்பி வந்ததும் பார்த்தேன், சரி நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். சரி சாப்பிட்டுக்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவன் சாப்பிட்டு இருந்தான். அப்புறம் அவங்க தம்பி வந்த கொஞ்ச நேரத்துலேயே வந்து அம்மாவும் அப்பாவும் வந்துட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஒர்க் முடிச்சுட்டு வந்துட்டாங்க. அவங்களுக்கு எல்லாமே வந்து காஃபி வச்சு கொடு கொடுத்துட்டு அப்புறம் அம்மாவும் வந்து அம்மா ஊரில் வந்து சனிக்கிழமை சந்தை, அதனால் வந்து சந்தையில் காயெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க.
ஏன்னா அப்பளத்துல கொண்டு
நான் தான் என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு முதல் ஆளாக உட்காந்து பார்ப்பேன். என் தம்பி வந்து எல்லாத்தையும் பார்த்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சுட்டான், கவரெல்லாம் போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சுட்டான். நான் வந்து பையன் வந்து அப்போ தான் தூங்கி எந்திரிச்சதுனால அவனுக்கு வந்து சாப்பாடை கொடுத்தே இருந்தாலும் ரொம்ப டல்லாக இருந்தான். அதனால் வந்து பால் கொடுத்துட்டு வரோன்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். எங்கள் வீட்டுக்காரங்க வந்து வெண்பொங்கலுக்கு தாளிப்பு கொடுத்துட்டாங்க. எங்கள் அப்பா வந்து venpongal சாப்பிட மாட்டாங்கங்கிறதுனால வந்து ராகி சேமியா செஞ்சுருந்தேன். அன்னைக்குன்னு பார்த்து எதுவுமே நல்லா வரல. வெண்பொங்கலுக்கு தண்ணி பத்தலை, ராகி சேமியா அப்படியே கட்டி கட்டியாக இருந்துச்சு, எல்லாமே சொதப்பலாக இருந்துச்சு. venpongal எப்பயுமே நல்லா தான் செய்வேன். இந்த தடவை வந்து தண்ணி பத்தனால சொதப்பிட்டேன். அதுக்கப்புறம் சரி நாளைக்கு வந்து நல்லா நான்வெஜ் செஞ்சு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அப்புறம் எல்லாமே எடுத்து வச்சு சாப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். எப்பயுமே என் பையன் தான் வந்து அந்த வட்டலெல்லாம் எடுத்து வைப்பான். அவன் வேலையை அவன் கரெக்டாக பண்ணிகிட்டு இருந்தான். கடைசியில் எல்லாத்துக்கும் வந்து சாப்பாடு போடுற நடுவில் வந்து உட்காந்து விளையாண்டுட்டு இருந்தான். அவ்வளோதாங்க, இந்த விலாக் இதோட முடியுது. இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். அவ்வளோதாங்க, இந்த விலாக் இதோட முடியுது. இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி என்னோடய டெய்லி ரொட்டீன் ஒர்க் பார்க்கணும் அப்படின்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.